இன்றைக்கி மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் எக் குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை போட்டுக்குங்க. கொஞ்சமாக அதில் சோம்பும் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கல் உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அதில் நான் இஞ்சி பூண்டை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இதில் சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்குங்க. ஸ்மாஷ் ஆகணும் தக்காளி நல்லா. இப்போது இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்கணும். எண்ணெயில் நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறமா இதில் நாம் தண்ணியை சேர்த்து கொதிக்க விடணும். இப்போது இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா கசகசா, ரெண்டு தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு, ஒரு சின்ன பட்டை, ரெண்டு ஏலக்காய், இதையெல்லாம் மிக்சியில் நல்லா அரைச்சி இந்த தண்ணி கொதிக்கும்போது நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து மறுபடியும் கொஞ்சமாக அந்த மிக்சியை வந்து க்ளீன் பண்ணி நம்ம ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்ட டைமில் வேக வச்ச முட்டையை இதில் போடுங்க. முட்டையை வந்து நடுவில் லேசாக கீரல் போட்டு போடுங்க. அப்போ தான் அந்த காரம்லாம் அதில் இறங்கும். போட்டு ஒரு டூ மினிட்ஸ் கொதித்தா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது முட்டையை. இறக்கும்போது கொத்தமல்லி தழையை அது மேலே தூவி விட்டு கிளறி எடுக்கணுன்னா மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் உங்களுக்கு முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் இது. டக்குன்னு இந்த குழம்பை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.